சுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவக்களிப்பாயம்.
சரி. சரியா.
இது கேட்ட தாராள சாமிகள், அம்மா தாயே, வளவை அறிய வேணும், வல்லாமையை பார்க்க வேணும், சமத்தை அறிய வேணும், தாட்டமையை காண வேணுமா?
அடட தாயே ஆமா ஆமா தாயே
அம்மா தாயே, சோதனையே சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க அம்மா, நாட்டில் சாதனையாக செய்து வாரோ செய்து வாரோ.
சோதனையா சொல்லு மாமா சொல்லு மாமா நீங்க சாதனையா செஞ்சு வாரோ செஞ்சு வாரோ.
அம்மா சொல்லுங்கம்மா, சோதனையே சாதனையா செய்து காட்டும் என்று சொன்னார்.
ஆ ஒரு நொடியில செய்யணுமாம்மா. ஆ
இது கேட்ட எம்பெருமா மாயவன், அப்பா மக்களே, இந்த செல்லாண்டியுடைய ஆலயம் கோட்டைக்கு முன்னால பார்த்தையா அறுபதரை கருத்தூண் இருக்குது, கரகம்பமானது இருக்குது.
சரி. அடட ஆ உண்மைதான் தாயே.
அந்த கரகம்பமானதை கரகம்பத்தை உன்னுடைய உரைவாளை எடுத்து இந்த கரகம்பத்தை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாய் காட்டினா உங்களை விடைகுலத்தை அனுப்புறேன், நீங்க போறக்கு தகவலை சொல்றேன்.
சரி. அடட சரிங்கம்மா. ஆ இதோ பாருங்கம்மா. ஆ சரி.
இல்லைன்னா முடியாது சாமி என்று சொல்லுகிறேன் என்ற கட்டக்கிழங்காதகாரர் என் மோகனை சங்கர பொன்னாமல சாமியும் தானே.
அப்படிங்களாம்மா. அடட ஆமா ஏ ஆ
அம்மா தாயே, என்ன இந்த கல்தூணை வெட்டியது மையானா எங்களுக்கு நீங்க விடைகுலத்தை அனுப்பி வைக்கலாம், ஆனா இதோ வெட்டி விடுகிறோம் என்று சொல்ல அப்ப வந்தார் ஓடவழி சங்கர்.
மெய்யானார். ஆமா தாயே இதோ வருகிறேன். ஆ சரி.
அண்ணா பெரியண்ணா, இந்த கல்தூணை யாருங்கன்னா வெட்டுறது என்று கேட்டோம்.
அம்மா தம்பி சங்கரு. அடட அப்பா தம்பி.
அப்பா தம்பி சங்கரு, ஆனால் உன்னால முடியாட்டி சொல்லு, நான் வெட்டுகிறேன் என்று சொல்லுகிறேன் என்ற எட்டாக பிறனுடைய நம்பிகாரன் கோடடி சங்கர் தானே.
ஆமா சரி. ஆ நான் பெற்ற தம்பி. ஆமா அடடா அண்ணா
அண்ணா பெரியண்ணா, இது என்ன என்னங்கன்னா பெரிய காரியம், இது கல்தூணை வெட்டுகிறேன் அப்படி என்று கோடகடி சங்கர் உத்தர கோபத்தில்தானே தம் கூட பிறந்தகத்தை உக்கரமணி வாழெடுத்து ஏழ பெரும் செல்வமணி வாழெடுத்து என்ற கல்தூணை வெட்ட வல்லோரே.
அண்ணா இதோ பாருங்க நான் வருகிறேன். ஆமா அடடா ஆமா வாராரே.
கோடகடி சங்கர் தன்னுடைய வளவு வல்லாமை அறிய வேண்டும் சொல்லுகின்ற பொழுது கல்தூணை வெட்ட வருகிறார்.
அடடா ஆ
சங்கரப்படை கல்தூணை வெட்ட வருகின்ற பொழுது இங்கேயும் சாமியெல்லாம் வருதுங்க, சாமியெல்லாம் வரும்.
ஆமா
இல்ல அமைதியா பொறுமையா இருந்து நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும்படியாக சாமிகளை மனிதன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்ப செல்லாண்டியுடைய ஆலயத்தில் ஓடகளை சங்கர் தானே எங்க அண்ணன் சொல் தட்டாரோ அருமை தம்பி கோடாகிடி.
அடடா ஆ
அப்பப்ப கூட பிறந்தகத்துக்கு ஒக்கரமணி வாழ எடுத்துக்கிட்டு ஆங்கார கோபத்துல ஓடக்கடி சங்கர் தானே.
அடடா வாராரே.
கண்ணச்சு வைக்கிறங்க கடுங்கோபமாக.
தங்களுக்கு மனசில் அடங்காவே.
கொள்ளையத்தோமரே ஊட்டி அடங்காவே.
துள்ளி குதித்தாரே ஒரு உருகடா புதியோரே.
எட்டி குதித்தாரே இளவரசி செல்பாண்டி. எங்க எட்டான பவுடையோ நம்பி ஓடுகிறீ. அறுபதடி வெண்முகத்தே எழுபதடி செல்பாண்டி.
அப்ப உக்கர கோபத்துல ஓடகடி சங்கர் ஆனால் கத்தி முனையான கல்தூண வெட்டுகிறார்.
ஆ ஆமாம்.
அறுபது அடி விண்குதிச்சு.
சரி.
அப்ப சங்கர் சேல்பாஞ்சார் இருபது அடி இந்த கல்தூணை வெட்டுகின்ற
ஆமாம். தீர்த்தம் போடுங்க.
கல்தூணை வெட்டுகின்ற பொழுது கல்தூணானது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா கீழே விழுந்தது.
அடட.
அங்க ஆளுக்கு ஒண்ணு
ஆளு தீர்த்தம் போடுங்க சாமி ஆடு.
அப்படி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாக விழுந்தது. அப்ப இது கண்ட ஓடகடி சங்கர் அந்த கல்தூணை வெட்டு விட்டு அப்புறம் வந்தார்.
அடட. ஆ.
செல்லாண்டி கிட்ட வந்து அம்மா தாயே அப்படி கொடுங்க ஓடி ஒடியாருகின்ற பொழுது அப்ப மக்களை கண்டு செல்லாண்டி அம்மா சாமி உங்க வலுவை அறிந்தேனாடா, உங்க வல்லவைய பார்த்தேன் போ சமத்தை அறிந்தேனாடா நாட்டுமையே.
அடட. ஆமாம். அப்பா மக்களே. ஆ. அடட. ஆட்டேடி போ.
ஆனால் நீங்க நடுப்புறைக்கு போனாலும் மறிப்படாம வருவீங்கப்பா, உங்களுக்கு ஆபத்து ஒண்ணு நேராது.
ஆம். ஆமாம் அப்பா. நேராத தாயே.
அதனால உங்களுக்கு போருக்கு விடை கொடுத்து அனுப்புகிறேன்.
ஆ.
அது மட்டும் இல்லாம செப்பேடு வட்டியமானதை எழுதி கொடுக்கிறேன், அதை கொண்டு போய் காட்டுங்க என்ன சொல்லி மக்களுக்கு போருக்கு விடை கொடுக்கிறாங்க செல்லாண்டியும் மாயவரும்.
ஆமா. சரி. சரிங்க தாயே. ஆ. எல்லாண்டி. ஆ.
அப்போ நீங்க சோழ நாடு போய் உங்க ஐயனம்மாளை பார்த்து மக்கள் சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க.
சரி. ஆ. ஆமாங்கம்மா.
அப்ப பத்தும் சபையறிய பாளையத்தார் முன்னாலே சபையோர் கூடியிருக்கின்ற பொழுது ஆனா உங்க அம்மா நீங்க சொல்லணும், கடக வழியாத்தான் நாங்க பிறந்தோம்னு சொல்லி சொன்னா கடகல தழும்பு தாரை இருக்கு, அதை சொன்னா அதுக்கும் ஏத்துக்க மாட்டாங்க.
சரி. அடட. ஆ. சரி. ஆமா. சரி. ஆ.
அது மட்டும் இல்லாம உங்க அம்மா தானே நீங்க பிறந்த பிற்பாடு உங்க குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தோணும்.
பிறகுங்கம்மா. ஆ. சரிங்க.
ஆனா உங்க அம்மாவுக்கு தாய்ப்பால் சுரக்கல.
கொடுத்திருக்க மாட்டார்.
ஆனா நீங்க போய் எட்ட திரையானது கட்டி, எட்ட திரைக்குள்ளால வட்டத்திரையானது கட்டி, வட்டத்திரைக்கு உள்ளால பாலகர் மூன்று பேரும் இருக்கணும்.
ஆ. சரிங்க. ஆ.
அப்ப உங்க ஐயர் அம்மாளும் ஏழை சேலையோட போது திரைக்கு வெளியே மேற்கு முகமாக இருந்து மகனே மகனேன்னு மூணு முறை எனக்கு சொல்லுங்க.
சரி. அழைக்க சொல்றேங்கம்மா.
அப்ப நீங்க அம்மா அம்மான மூணு முறை அழைச்சீங்கன்னா உங்க அம்மாளுக்கு வத்தி வறண்டு போன மார்பகங்கள் கும்பம் போல பால் சுரந்து குழந்தையுடைய முதல பால் தட்டுரி அப்படி பால் தெரிச்சதுன்னா மக்களாக ஏத்துக்கணும் சொல்லுங்க.
சரிங்கம்மா. ஆ. சரிங்கம்மா. அப்படிங்களா? சரி. ஆ.
அதுக்கும் ஏத்து காட்டி செப்பேடு வட்டை குழந்தைக்கு காட்டுங்க என்ன சொல்லி விடை கொடுத்தாங்க.
சரிங்கம்மா. சரிங்க தாயே. ஆ.
அப்ப அண்ணமார் சாமிகள் தானே செல்லாண்டி கிட்ட விடை வாங்கி புறப்படுகின்ற பொழுது பார்த்தார் எம்பெருமா மாயவர் காராள குலத்தில் பிறந்த வேளாள பூபதிகள் வளநாட்டிலே சென்று மன்னனாக ஆட்சி புரியக்கூடிய மாவீரர்கள்.
சரி. அடட. மாயகிருஷ்ணன். அடட. ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட காராள சாமிகள் நடந்து போறதா பூலோகத்திலே.
சரி. ஆமா.
ஆனால் ஒரு காலமாகாது.
சரி. வேண்டாம்.
தேவர் மூவர் யாவரும் மக்களுக்கு சன்மானம் கொடுத்தாங்க.